Hanuman மூல மந்திரம் என்பது மிக சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகிறது. இந்த மந்திரத்தை ஜபிப்பதால் மனநலம், ஆற்றல் மற்றும் எதிரிகளை வெல்லும் திறன் கிடைக்கிறது. Hanuman ராமாயணத்தில் முக்கியமான பாத்திரம் மற்றும் பக்தி, வீரம், தீர்மானத்தின் அடையாளமாக உள்ளார். Hanuman மூல மந்திரம். ஓம் நமோ ஹனுமதே ராமதூதாய. இந்த மந்திரத்தின் பொருள் மிகவும் ஆழமானது. ஓம் என்பது சக்தியின் அடிப்படையான ஒலி. ஹனுமதே என்பது Hanuman தெய்வத்தை குறிக்கிறது. ராமதூதாய என்பது ராமரின் தூதராக உள்ளார் என்பதை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிப்பது மனதிற்கு அமைதியையும் தெளிவையும் தரும். மாலையை பயன்படுத்தி ஜபம் செய்வதால் அதிர்வுகள் அதிகரித்து மன அமைதியை மேம்படுத்தும். மூல மந்திரத்தின் பலன்களில் தீய சக்திகளை அகற்றுதல், உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்துதல், பயம் மற்றும் நெருக்கடிகளை அகற்றுதல் முக்கியம். இது மனநிலையை தெளிவாக்கி தன்னம்பிக்கையை அதிகரிக்கிறது. Hanuman மூல மந்திரம் வாழ்க்கையில் நலன்களை தரும் ஆற்றல் கொண்டது.